வணக்கம் மக்களே, இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் அமைந்துள்ள கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிறுத்தம். ஆமாங்க, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். மிக பிரம்மாண்டமாக கட்டப்பட்டுள்ள இந்த பேருந்து நிலையத்தை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் திறந்து வச்சிருக்கிறாங்க. இந்த பேருந்து நிலையத்தின் சிறப்பு அம்சங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 400 கோடி செலவில் கட்டப்பட்டுள்ளது. இந்த பஸ் ஸ்டாண்டோட மொத்த பரப்பளவு 88.52 ஏக்கர். இந்த கட்டிடத்தின் மொத்த பரப்பளவு 60,451.41 சதுர அடி மீட்டரில் பிரம்மாண்டமாக கட்டியுள்ளனர். 6 ஏக்கர் பரப்பளவில் மிகப்பெரிய எழில்மிகு நீரூற்று, அதனுடன் கூடிய நடைபாதை அமைந்துள்ளது. பஸ் ஸ்டாண்ட் உள்ளேயே ஹாஸ்பிட்டல், 4 ஹோட்டல்ஸ், 100 கடைகளுடன் அமைந்துள்ளது. 540 ரெஸ்ட் ரூம்களுடன் அமைந்துள்ள இந்த பேருந்து நிலையம் 4 இடங்களில் நீர் சுத்திகரிப்பு நிலையமும் 12 இடங்களில் குடிநீர் வசதியும் செய்யப்பட்டுள்ளது. மக்களின் முழு பயன்பாட்டிற்கு வரும்போது தினம் 1 லட்சம் மக்கள் பயனுறும் வகையில் இவை அமைந்துள்ளன. ஜனவரி முதல் தென் மாவட்டங்களுக்கு இயக்கப்படும் பஸ்கள் அனைத்தும் கிளாம்பாக்கத்திலிருந்து இயக்கப்படும். 2310 பேருந்துகள் தினம் இயக்கப்படும் என்று கூறியுள்ளார் அமைச்சர் அவர்கள். போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த இந்த புதிய பஸ் ஸ்டாண்ட் கட்டப்பட்டுள்ளது. வண்டலூரை அடுத்த கிளாம்பாக்கத்தில் அமைந்துள்ள மிகப்பெரிய பேருந்து நிலையமாகும். இங்கு தென் மாவட்டங்களான கன்னியாகுமரி, மதுரை, தூத்துக்குடி, நெல்லை, திருச்சி, தஞ்சை போன்ற ஊர்களுக்கு செல்ல இங்கிருந்து பஸ் வசதிகள் உள்ளன. புத்தாண்டு முதல் நாள் முதல் செல்லலாம். இதன் மூலம் மக்கள் சென்னை போக்குவரத்து நெரிசலை தவிர்க்க முடியும்.